ஹே ஹாய், நம்ம ஆர்பிஎஸ் ஃபேமிலி லைஃப் vlog இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் இமீடியட்டாக கிடைக்கும்.
ஏ ஹாய், இது thirty first August twenty twenty ஃபைவோட Sunday vlog தான் இது. அன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தியோட ஃபிஃப்த் டே இல்லையா, நான் போய் விநாயகர் எங்கே கரைச்சேன், நான் விநாயகர் விஸர்ஜனம் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன, அது இயற்கை நமக்கு என்ன சொல்லுது, அதை பற்றியான இன்ஃபர்மேஷன்ஸ், அன்னைக்கு என்ன லஞ்ச் நம்ம சாப்பிட்டோம், டின்னர் என்ன நான் நைட் ப்ரிப்பேர் பண்ணேன். ஒரு விஷயம் எங்கள் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு லாங் வீடியோ ஃபுல்லாக நீங்கள் செக் பண்ணி பாருங்க. Next three to four months நான் கடலில் கால் வைக்கக்கூடாது, அது ஏன் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த லாங் வீடியோ பாருங்க. இந்த சன் இந்த சண்டே நான் என்ன குக் பண்ணேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த லாங் வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்க. லாஸ்ட் வீக் நான் பண்ண டிஷ்ஷஸ் வந்து ஆல்ரெடி ஆர்கே ஷஷ்டி ஹோம் குக்கிங்கில் போட்டாச்சு, போய் செக் பண்ணி பாருங்க. இந்த சண்டே நான் ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சோடனே எப்பவும் போல் வராகி அம்மனுக்கு போய் குட் மார்னிங் சொல்லியாச்சு. இந்த பள்ளி இருக்கு இல்லையா, அதுவும் எனக்கு காய்ச்சி கொடுத்தாச்சு. நல்ல ஒரு நாளாக தான் அமையும் அப்படின்னு கண்டிப்பாக நான் நம்பினேன் நான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போய் கிரகலட்சுமி வரலட்சுமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து மெயின் டோர் ஓப்பன் பண்ணிட்டு கேட்டே ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டு அந்த ஃப்ரெஷ் ஏரை நாங்கள் இன்ஹேல் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ப்ளசன்ட்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. எனக்கு இந்த டே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு கொடுத்துச்சு. அதே மாதிரி சூரியனை பார்த்து அவருக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன ஒர்க் இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக நான் யோசிச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து காஃபி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் எடுத்துகிட்டு வந்து காய் காய்ச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் இந்த வந்து காரிடர் வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்து போய் பார்த்தேன் நான். இந்த காரிடர் வந்து பேர்ட்ஸ் பூப்லாம் நிறையா இருக்கனால ஸோ அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் ஆஃப் தண்ணி எடுத்து என்ன பண்ணிட்டேன்னா எங்கெல்லாம் ட்ரையாக இருக்கோ அந்த இடத்துலலாம் ஊற்றி வச்சுட்டேன். பட் இந்த வேலையை நான் அன்றைக்கி செய்யவே இல்லைங்க. ஏன்னா ம மற்ற ஒர்க்ஸ்லாம் இருந்தனால என்னால் இதை பண்ண முடியல. ஸோ நான் அப்கமிங் டேஸில் தான் இந்த காரிடரை க்ளீன் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் நான். ஸோ அதுக்கப்புறம் ஷூஸ் ஸ்லிப்பர்ஸ்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் வந்து அந்தந்த ரேக்கில் வச்சாச்சு. சில ஷூஸ் மட்டும் நான் வந்து உள்ளே வச்சுருப்பேன் ஷூ ரேக்கில். ஸோ அங்கே வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயாச்சு. அண்ட் இதை வாஷ் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் வீக் தான் கண்டிப்பாக நான் வாஷிங் மிஷின் எப்படி வாஷ் பண்ணுறேன் அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். அதுக்கு வீடியோ ஃபுல்லாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு செக் பண்ணுங்கள். இப்போ காஃபி போடுறதுக்கு போயாச்சு. காஃபி போடுறதுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா பாலை கட் பண்ணிவிட்டு ஊற்றியாச்சு. எப்பவும் போல் நான் வந்து பாலை வந்து காய்ச்சி நான் வச்சுப்பேன் நான். ஸோ எவ்ரிடே வந்து காய்ச்சின பால் தான் யூஸ் பண்ணுவேன். அப்போ தான் கெட்டு போகாமல் ஒரு டூ த்ரீ டேஸ்க்காவது அந்த பால் வரும். இது என்னோட ஸ்மால் ட்ரிக் நான் ஃபாலோ பண்ணுறேன். இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் டூ ஸ்பூன்ஸ் ஆஃப் சுகர் போட்டுட்டு காஃபி தூள் வந்து ஒரு டூ ஸ்பூன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கரி கலந்த காஃபி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து அந்த அரோமா வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த காஃபி நீங்கள் போடும் போதே உங்களுக்கு. இதுலேயும் நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா சுண்டை அந்த காய்ச்சினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபியோட கன்சிஸ்டன்சியே செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். காஃபி போட்டு நல்லா வட்டால போட்டு ஆற்றி நல்லா குடிச்சாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா மார்னிங்கே வந்து வேர்க்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ சண்டே வந்து நமக்கு டே வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆஃப்டர் காஃபி குடித்ததுக்கு அப்புறமா. ஸோ அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு சரி வாஷிங் மிஷின் துணியெல்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீக்லி ஒன்ஸ் தான் நான் போடுவேன் நான். ஸோ இங்கே ஒரு ஸ்மால் டிப் என்ன அப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வெயில் சீசனில் இல்லை மாடியில் காய போடுறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்பின் அண்ட் ட்ரை அது ஒரு ஃபிஃப்டீன் கொடுக்காதுன்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னா அது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ட்ட வந்து ஓடும் இல்லையா. ஸோ அது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் பவர் சப்ளைஸ் வந்து யூஸ் பண்ணும். ஸோ அது வேஸ்ட்டு தான் உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஸோ அதனால வந்து நான் என்ன பண்ணேன்னா, மாடியில் போடுற மாதிரி இருந்தால் ஸ்பின் அண்ட் ட்ரை வந்து கொடுக்க மாட்டேன் நான். ஸோ இப்போ வந்து சொல்யூஷன்ஸ் எல்லாம் ஊற்றிட்டு நான் வந்து ஏதாவது வேறு ஏதாவது துணியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு தடவை செக் பண்ணிப்பேன் நான். ஏன்னா நம்ம ஒன்ஸ் வந்துட்டு துணியெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்தா ஐயோ இதை போடணும் அதை போடணும் நம்ம நினைப்போம். நம்ம இந்த பர்ஃப்யூம்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்போவுமே சேஷா பேக் தான் வாங்குவேன். அப்பா வந்து அதை இதை வாங்கு நீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்பா அப்படின்னு கேட்டால், இல்லை இது காஸ்ட் கம்மி அண்ட் நீ நிறையமா அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாமல் இப்போ நம்ம சேஷாய் மாதிரி இல்லாமல் இருந்துச்சுன்னா அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நான் அப்பா சொல்லி கொடுத்த விஷயங்களை சிக்கனத்தில் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் நான். அப்புறம் அடுத்து வீடெலாம் கூட்டலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன்னா, சேரு சேரு மேட்டு இதெல்லாம் இது பண்ணிட்டு ரூமை ஃப்ரீ பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் நம்ம கூட்டும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது என்னமோ எக்ஸசைஸ்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு வீடு கூட்டி பாத்திரம் கழுவுங்க, அவ்வளோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி உங்கள் பாடியில் இருக்கும். உங்களுக்கு நடக்கிறது வந்து இங்கே ஃபிசிக்கலாகவே பார்ப்பீங்க. இத்தனை நாள் எனக்கு தெரியாது. ஆஃப்டர் வந்து ஒய்ஃப் வந்து நம்ம நேட்டிவ் போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஸோ அதனால என்னென்னா, நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க, ஓகே பண்ணுங்க, வெல் அண்ட் குட் உங்கள் ஹெல்த்துக்காக. பட் இந்த வேலையை நீங்கள் வீட்டில் செய்யுங்களேன், உங்களுக்கு அப்படி ஒரு பாடி வந்து ரிலாக்ஸேஷன் நல்லா ஃபிட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நான் அதை ஃபீல் பண்ணிட்டேன் நான். ஸோ எல்லா ரூமையும் நான் வந்து கூட்டியாச்சு சுத்தமாக. ஏன்னா அப்பா சொல்லுவாங்க இல்லையா, நெகட்டிவ் தாட்ஸ்லாம் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னா வீடு க்ளீனாக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ மூளை முடுக்கெல்லாம் இது பண்ணிட்டு தென் நான் ஒட்டடை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையுமே நான் வந்து ரிமூவ் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கும் திருப்பி ஸ்வெட் ஆயிடுச்சு பயங்கரமாக, எனக்கு டிஷர்ட்லாம் வேர்த்தாச்சு. ஸோ இருந்தாலும் என்னங்க பண்ணுறது, சண்டே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ டஸ்ட்பின் வந்து எப்போவுமே நான் கொண்டு போய் கீழே போட்டுருவேன். சண்டே அன்னைக்கு எடுத்துகிட்டு கீழே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து காய்ச்சி வச்சிருந்த பால் அதை வந்து ஆறுனதுக்கு அப்புறமா கொண்டு போய் ரெஃப்ரிஜரேட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் சரி நம்ம குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம் போனால் நிறைய அங்கே ஒர்க்லாம் இருந்துச்சு, எல்லாம் எடுத்து வைக்க வேண்டியது. ஏன்னா நம்ம கூட்டணும் இல்லையா, அப்போ வந்து இருந்த எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன். குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வரலான்னு சொல்லிட்டு குளிக்க போயாச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம ஃபிஃப்த் டே, நம்ம Vinayagar Chaturthi. So third day கரைக்க முடியாதனால இன்றைக்கி தான் நம்ம கரைக்கணும் அப்படிங்கிறதுனால ஸோ சீக்கிரமாகவே குளிக்க குளிக்க போயாச்சு. ஸோ வாஷிங் மிஷின் துணியனும் போட்டாச்சு. போட்டுட்டு தான் நான் வந்து குளிக்கவே போனேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த டிஷர்ட் நான் அன்றைக்கி லூஸாக இருந்துச்சுன்னு சொன்னேன் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு, அதை வந்து இந்த இந்த ஷார்ட்ஸோட பேர் பண்ணிட்டு போட்டாச்சு. ஸோ அது நல்லா லுக் நல்லா வந்துருந்துச்சு. ஸோ நம்மளோட செல்ஃப் கேரான எல்லா விஷயங்களும் நான் பண்ணிட்டேன் நான். ஸோ செல்ஃப் கேர் வந்து ரொம்ப முக்கியம் லைஃபுக்கு. ஸோ நீங்களும் வந்து அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறது என்னோட ரெக்வஸ்ட் அது. ஸோ என்னோட செல்ஃப் கேர்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ நேராக எங்கே போனேன் அப்படின்னா நம்ம வராகி அம்மன்ட்ட போயிட்டு விளக்கேற்றிட்டு அவங்களுக்கு வந்து கல்கண்டு வச்சு தீ நெய்வேத்தியம் வச்சாச்சு அவங்களுக்கும். ஸோ அதுக்கப்புறம் சின்னதாக அவங்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம எல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள துணியும் ஓடி முடிச்சாச்சு. ஸோ அடுத்தது என்னென்னா ஒன்று ஒன்றா எனக்கு சண்டே வந்து ஒர்க் போயிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து நேட்டிவ்ல வந்து அம்மா சில கணக்கெலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒர்க்லாம் என்னென்னு ஒரு நோட் போட்டு நான் அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் அங்கே என்ன செலவாகிட்டு இருக்கு, என்ன நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த மாதிரி நோட் போட்டு எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுறது வந்து அப்பா ஹேபிட்ஸு. ஸோ அதை வந்து நான் எனக்கும் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நானும் என்னோட லைஃப்பில் அப்படி தான் எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் துணியெல்லாம் பிரிச்சுட்டு எது எது எங்கெங்கே போகணும்னு எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். நைன் டென் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, இதுக்கப்புறம் பேஸ் விநாயகரை விடுறதுக்கு போகலான்னு சொல்லிட்டு என் தம்பி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ நானும் வந்துட்டு ரெடி ஆகிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நான் அங்கே போய் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அங்கே வந்தோடனே விநாயகரை வந்து என்னோட கையிலாவே நான் எடுத்தேன், நீங்களே எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க தம்பி தம்பி ஒய்ஃபும். ஸோ அதை வந்து அங்கே என்னென்ன திங்ஸ்லாம் வந்து விநாயகருக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சூடம் காமிச்சிட்டு அங்கேருந்து நான் வண்டியில் கிளம்பியாச்சு. விநாயகரை ஆற்றுலையும் கடல்லையும் கலைக்கிறதுக்கு நிறைய புராண கதைகள் இருக்குது, நிறைய சொல்கிறாங்க. அதில் வந்து ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சது என்னென்னா, தன்னோட தாய்கிட்ட விநாயகரை அனுப்பி விட்றாங்க. இன்னொன்று வந்து இயற்கையின் சுழற்சி. நீங்கள் வந்து மண் எங்கேருந்து எடுக்கிறீங்களோ அதே மண்ணை கொண்டு போய் அதே ஆற்றுலையோ கடல்லையோ நம்ம வந்து கலந்துடுறோம். இதுலேருந்து இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இயற்கையில எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாத்துக்குமே அழிவு உண்டு அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. இதோட சாத்விக குணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அது லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. நான் இங்கே வந்த பீச் எங்கே அப்படின்னா ஈசிஆர் திருவான்மியூர் பீச்சுக்கு தான் வந்தேன். வந்த உடனே என்ன பண்ணா, விநாயகருக்கு ஒரு மேடை கட்டி அவரை வச்சுட்டு சின்னதாக ஒரு குழி பறிச்சு சூடம் காமிக்கணும் இல்லையா, சூடம் காமிச்சு அவருக்கு விடையாத்தினம் பண்ணணும். அதுக்காக சூடத்தை ஏற்றியாச்சு. இங்கே நான் வந்து பீச்சுக்கு நான் உள்ளே போகலை, ஒன் இயராக நான் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன ரீசன் அப்படின்னா, அப்பா இறந்தனால ஒரு வருஷத்துக்கு கடலில் வந்து கால் நனைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னனால நான் போகல, என் தம்பியை தான் அனுப்பி விட்டேன். இதுதான் அதோட ரீசன் உங்களுக்கு. இப்போ வந்து சூடத்தை வந்து ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு ஒன்று நான் அவர்கிட்ட என்ன கோரிக்கை வச்சிருந்தோமோ அதை நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம். நம்ம இங்கே வந்து கோரிக்கை எல்லாருமே ஒரே கோரிக்கையாக வைங்க, பல கோரிக்கைகள் வைக்காதீங்க. இந்த அடுத்த சதுர்த்திக்குள்ள நடக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நீங்கள் வந்து அவரை வந்து நல்லபடியாக நீ உன்னோட தாய்கிட்ட போயிட்டு வா, இயற்கையின் சுழற்சி நல்லபடியாக பண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம அவரை அனுப்பி விடுறோம். ஸோ நம்ம வேண்டுதெல்லாம் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த சூடு அணைஞ்சதுக்கு அப்புறம் விநாயகர் எடுத்துட்டு போய் எந்த நீர்நிலை உங்களுக்கு தெரியுமோ அங்கே கரைச்சிடலாம். நீங்கள் உங்கள் ஆற்றுலையோ குளத்துலையோ இல்லை வந்து வாய்க்கால்லையோ இல்லை வந்து நீங்கள் உங்கள் டபுளை வச்சு கூட இது பண்ணிடலாம். நான் கடலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ரீசன்னால என் தம்பிகிட்ட அவனோட பிள்ளையாரை கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதே இந்த கடல்ல வந்து அங்கே ரெண்டு பேர் இருந்தாங்க. அதாவது அவங்க கொண்டு போய் வந்து பிள்ளையாரை கொண்டு போய் அங்கே கொஞ்சம் தூரமாக விட்டுருவாங்களாம். அதுக்கு நம்ம சார்ஜ் பத்து ரூபா இருபது ரூபா என்னவோ கேட்டாங்க. பட் நான் அதை பண்ணல, நம்ம கையால் நம்ம விடணும் அப்படின்னு நம்மளே செய்யும் போது ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும் பாருங்க. அதில் இருக்க ஹாப்பினஸ் வந்து வேற எதுலேயுமே கிடையாது. இப்போ இந்த வீடியோவில் பாருங்க, ஒரு எல்லோ கலர் டிஷர்ட் போட்டு வராரு இல்லையா, இவர் தான் அந்த வேலையை செய்கிறவங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் வந்து பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கடலில் வந்து பிள்ளையார் தூரமாக கொண்டு போய் கரைச்சிருவாங்க.
அங்கேருந்து நாங்கள் என்ன பண்ணோம், நேராக வந்து நம்ம இந்த ரோட்டு கடை அக்கா கடைக்கு தான் வந்தோம் நாங்கள். ஸோ வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து அங்கேயே எடுத்துக்கலாம், பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அக்கா கடையிலேயே தோசை ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு கிளம்பி இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நான் ரொம்ப பெக்யூலராக தான் சில கடைகள்லாம் போவேன். அதில் இது ஒரு கடை, ரோட்டு கடை, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது அப்கமிங் டேஸில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து vlog-ஆ போடுறேன் நான். அதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தோசை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து எங்கே போனோம் அப்படின்னா, தம்பி என்ன வேணும்னு கேட்டான். ஸோ நான் இன்றைக்கி லஞ்ச் வந்து தேங்காய் பால் ரைஸும் சிக்கன் கிரேவியும் கேட்டிருந்தேன் நான். ஸோ அதனால் வந்து சிக்கன் நம்ம தெரிஞ்ச அண்ணா கடையிலேயே நாங்கள் வாங்க வந்துட்டோம். நாங்கள் வரலன்னா கூட ஒரு வாரம் ஏன் வரலன்னு சொல்லி எங்களுக்கு கேட்பாரு. ஸோ அந்தளவுக்கு ரெண்டு ஃப்ரெண்டு எங்களுக்கு அவர் அந்த சிக்கன் வெட்டுறான்னா. அப்புறம் அங்கேருந்து நேராக வந்து தம்பி வெஜிடபிள்ஸு ப்ரொவிஷன்ஸ்லாம் வாங்கணும்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் நான் வந்து நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் நம்ம துணியெல்லாம் பிரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை எல்லாமே நான் வந்து வெளியே காய போட்டாச்சு. இதெல்லாம் முடிக்கும் போதே மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன் ஃபார்ட்டி டென் ஆயிடுச்சு. எனக்கு சண்டேவும் எனக்கு ஃப்ரீ தாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து சேனல் ஒர்க்கு இதெல்லாம் வந்து வாய்ஸ் வாய்ஸ் ஓவரு ஸ்கிரிப்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தம்பி எல்லாமே ரெடி பண்ணிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டான். ஏன்னா லஞ்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு லாங் வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். கீழே இறங்கி வந்தோடனே இந்த ப்ரானை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. நைட்டு ஒரு டிஷ் பண்ணேன் பாருங்கள், வேற லெவலாக இருந்துச்சு. நான் கொடுத்த எல்லாருமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னாங்க. அந்த ப்ரானை வந்து நீங்கள் ரசம் ரைஸுக்கு, கேர்டுக்கு, தென் வந்து சப்பாத்தி ரொட்டிக்கெலாம் செஞ்சீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அக்கா அவ்வளோ ப்ரானையும் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. தம்பி வந்து லஞ்ச் கொடுத்துருந்தான் இல்லையா, அந்த பேக்கில் போட்டு எல்லா திங்ஸும் கொடுத்துருந்தான். என்னென்னு தெரிஞ்சுக்கணுமா, ரொம்ப ஈகராக இருக்கா பாருங்க. இது வந்து தேங்காய் பால் ரைஸு. தம்பி வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு, நல்லா செய்வான் அதில். ஸோ அவன் குக் பண்ணுற எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சண்டே அன்னைக்கு நல்ல ஒரு என்ரிச்டான டிலைட்டான ஒரு எனக்கு ஒரு லஞ்ச் தான் அன்னைக்கு. நல்ல உதிரி உதிரியான தேங்காய் பால் rice, chicken gravy, then chicken chukka, இதுதான் பண்ணி கொடுத்துருந்தான் எனக்கு லஞ்சுக்கு. ஸோ நல்லா சாப்பிட்டாச்சு, வயிறு முட்டை சாப்பிட்டேன், நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. நல்லா ரெஸ்ட் வேறு இல்லையா. அதுக்கப்புறம் கொஞ்சம் போய் படுத்தாச்சு. படுத்து தேர்ட்டி செவனுக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சோடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வராகி அம்மனுக்கு விளக்கேற்றியாச்சு evening. So morning and evening கண்டிப்பாக நான் விளக்கேற்றுவேன். அதுக்கப்புறம் every month end or first வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டரில் மார்க் பண்ணுவேன். என்னைக்கு பஞ்சமி வருது, என்னைக்கு சஷ்டி வருது, என்னைக்கு பிரதோஷம் வருது, என்னைக்கு அமாவாசை, இது எல்லாமே நான் மார்க் பண்ணிட்டு நம்ம எந்திரிச்சோன்னே பார்க்குற இடத்துல வச்சுப்பேன் நான். அதனால தான் என்னால் இத்தனை வருஷமாக என்னோட பூஜை புனஸ்காரங்கள்லாம் எந்த தடையும் இல்லாமல் நம்ம பண்ண முடிஞ்சிச்சு. இதே அப்பா இருந்தப்ப அந்த பதினாறு நாள் விளக்கேற்றாம இருந்து பூஜை பண்ணாதுன்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இது மாதிரி எத்தனை பேர் கேலண்டர்ல வந்து உங்களோட இம்பார்ட்டன்ட் டேஸை மார்க் பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரி கேலண்டர்ல வந்து எல்லாமே மார்க் பண்ணிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன் நான். பஞ்சமி, சஷ்டி, தென் பிரதோஷம் எல்லா விஷயங்களுமே நான் கரெக்டாக இன்ன வரைக்கும் விடாமல் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். ஊருக்கு போனாலுமே கரெக்டாக ரிமெம்பர் மைண்டில் வச்சுப்பேன் நான், இந்த டேட்டில் எதுவும் நான்வெஜ் சாப்பிட்றக்கூடாது, இன்றைக்கி ஃபாஸ்டிங் இருக்கணும் அப்படிங்கிறது. சென்னையில் டென் இயர்ஸ் நான் இருந்தாலுமே விநாயகர் சதுர்த்திக்கு நான் நேட்டிவ் போயிடுவேன். இந்த தடவையும் போன தடவையும் மட்டும்தான் நான் இங்கே சென்னையில் இருந்தது. ஸோ இந்த தடவை என்னன்னா, எனக்கு அந்த விநாயகர் கரைப்பாங்க இல்லையா, அதை பீச்சில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை எனக்கு. ஸோ வீட்டில் நம்ம வராகி அம்மனை கும்பிட்டுட்டு அங்கேருந்து ஒரு செவன் செவன் ஃபிஃப்டீன் போல் நான் வந்து கிளம்பியாச்சு. ஸோ நானும் தம்பி தான் போனோம். நாங்கள் போகும்போது எந்த பீச் போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் கூகுள் பண்ணி பார்த்தேன் நான், எங்கே நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் போனேன் போனால் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து செப்பரேட்டாக பார்ட் டூ வீடியோவில் வரும் உங்களுக்கு. இது வந்து ரொம்ப எனக்கு மனசு கஷ்டம் கொடுத்துச்சு. என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு நான் அப்டேட் பண்ணிடுறேன். நான் அங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் இந்த இதெல்லாம் நான் பார்த்துட்டு அங்கேருந்து நான் கிளம்பியாச்சு. நான் வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. செம்ம க்ரௌடாக இருந்துச்சு ரோடெலாம் உங்களுக்கு. வீட்டுக்கு வந்து சாப்பிட்லான்னா ஐயோ ப்ரான் இருக்குங்க அப்படிங்கிறது அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு டக்குன்னு ஒரு டிஷ் பண்ணேன். அதுதான் வந்து ப்ரான் சப்ஜி. தென் ஆல்ரெடி ஜெப்டோவில் வந்து நான் வந்து சப்பாத்தி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து டின்னர் வந்து சப்பாத்தி அண்ட் ப்ரான் கிரேவி தான். டென் ஓ கிளாக் மேலே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது செய்கிறதுக்கு வந்து அடி கனமான பாத்திரம் தான் வேணும் உங்களுக்கு. ஸோ இந்த வந்து குக்கிங் வந்து லாங் வீடியோவாக உங்களுக்கு ஆர்கே ஷஷ்டிக் ஹோம் குக்கிங் சேனலில் வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இது லாஸ்ட் வீக்கோட வந்து நம்ம ம சிக்கன் ரோகன் ஜூஸ் வந்து ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிட்டேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு இந்த சேனல்லே உங்களுக்கு நான் குக்கிங்ஸும் போடணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் வியூஸை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து இனிமேல் குக்கிங் வீடியோஸும் இதுலேயும் போடுறேன் உங்களுக்கு. ஸோ நான் வந்து அந்த அடிக்கனமான பாத்திரத்தை வச்சுட்டு ரொம்ப சிம்பிளான டிஷ் தாங்க இது. வெங்காயம், தக்காளி, பூண்டு இவ்வளோதான். மற்றபடி மசாலா ஐட்டம்ஸ் தான். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். ஆர்கே ஷஷ்டிக் ஹோம் குக்கிங் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த சிக்கன் ரோகன் ஜூஸ் செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. போன வாரம் உங்களுக்காக நான் பண்ண விஷயம், போய் அந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக ஷார்ட்ஸ்லேயும் நான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப ஈஸியாக நீங்கள் சிம்பிளாக நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வீக் செஞ்சு பார்க்கலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரி தான் நான் குக்கிங் வீடியோவும் எடுத்துக்கிட்டு நான் என்னோட டே டேஸ் விலாகையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக டேஸ்டான ஒரு ப்ரான் ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்களேன். இந்த ப்ரான் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு டென் மினிட்ஸ் போதுங்க ப்ரான் குக் ஆகி. ரொம்ப நேரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப நேரம் பண்ணிங்கனாலும் அது வந்து லப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி எல்லா விஷயங்களுமே நான் அந்த லாங் வீடியோவில் சொல்லுவேன். லாங் வீடியோவில் இந்த ப்ரான் சப்ஜி நான் அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து இந்த சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் ஃபேமிலி பிடிக்கும், உங்களை பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம இந்த குக்கிங் vlog-ஐயும் வந்து அப்கமிங் டேஸில் நான் இந்த சேனலில் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ சூப்பரான ப்ரான் சப்ஜி வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ நான் என்னென்ன சாப்பிட்டேன் டின்னருக்கு அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் பால் ரைஸ் இருந்துச்சு, அது சிக்கன் கிரேவி, சிக்கன் சுக்கா இருந்துச்சு, தென் சப்பாத்தி அண்ட் ப்ரான் சப்ஜி. இந்த மாதிரி வீடியோ வந்து சூப்பராக முடிஞ்சுங்க. பாய்.